அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோடுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம உடுமலையிலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு பத்தாம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். இந்த உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான். அந்த மாதிரி ரொம்ப நியர்பையாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெட்டல் போட்டிருக்காங்க. தார் ரோடு வந்து கூடிய விரைவில் வந்து போட்டுருவாங்க. இந்த ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடிக்கு மேலே வந்து இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா பிஏபி பாஸ் ஆனால் இந்த லேண்டுக்கு வந்துருக்குது. இப்போ வீடியோவில் காமிச்சிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த ஒரு ஏக்கர் பத்து சென்ட் அளவு உள்ள பூமி. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து மார்க்கெட் விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த பூமி வாங்கினோம்னா ஒரு மார்க்கெட் விவசாயம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அது போக தோப்பு ஏதாச்சும் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. நம்ம லேண்டை தொட்டா அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சைடு வந்து ஃபென்சிங் வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம லேண்டு வாங்கினோம்னா அந்த மூணு சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் சூப்பரான பூமியை வந்து மாறிடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு ஏக்கர் ஒன்றே ஏக்கரெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்ப இந்த ஒரு ஏக்கர் பத்து சென்டோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. ஸ்க்ரீனில் பார்த்தா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்துருக்கு. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பூமி காமிக்கிறேன். இந்த ஏரியாவில் இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் நல்லபடியாக வந்து விற்று தர்றோம். நல்ல ஒரு அருமையான பூமி. உங்களுக்கு விவசாயம் பண்ணுறக்கோ இல்லை தோப்பு பண்ணுறக்கோ எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து தோப்பு விவசாயம் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாட்டர் சோர்ஸும் பார்த்தீங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். உங்களுக்கு இந்த ஏரியாவில் பார்த்தாலே வந்து தெரியும். நேரடியாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவோட நிலவரம் வந்து தெரியுங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.